இருந்தாலும் ஆரம்ப காலகட்டத்தில் இந்த சிவபக்தியில அப்படியே மெதுவாக இந்த குழந்தை நடப்பது போல மெதுவாக ஒரு காலை எடுத்து வச்சிருப்போம். ஐயனுடைய ஆலயத்திற்கு சென்றிருப்போம். அங்கே போய் நடக்கக்கூடிய பூஜை புனஸ்காரங்களில் கலந்து கொண்டு இருந்திருப்போம். ஓம் நம சிவாயன்னு எல்லாரும் சொல்கிறத பார்த்து பிரமிப்பாக பார்த்துக்கிட்டு இருந்திருப்போம். அப்படியே தட்டி தடுமாறி நம்மளும் சொல்லலாம் அப்படிங்கும் போது நான் தடுமாறி இருக்கும், மற்றவங்கெல்லாம் நம்மளை பார்த்து என்ன நினைப்பாங்களோ அப்படிங்கிற அந்த ஒரு தடுமாற்றம் இருந்திருக்கும். அதையும் மீறி நம்ம காதுக்கு கேட்குற மாதிரி ஓம் நம சிவாய அப்படிங்கிற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி புண்ணியத்தை பெற்றிருப்போம். இதெல்லாம் நடந்திருக்கும் இல்லையா? சில பேர் வந்துட்டு இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள் ஆரம்பத்திலே இருந்தே அந்த கர்வம் இல்லாமல் அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லக்கூடிய தன்மையை பெற்றிருந்திருப்பார்கள். எது எப்படி இருந்தாலும் சரி, இந்த சிவபக்தி அப்படிங்கிற ஒரு பெரிய கடலுக்குள்ள காலடி எடுத்து வச்சதுமே அது வரையிலுமே இருந்திருக்கும். வாழ்க்கையில இன்ப துன்பம் மாறி மாறி தான் வரும். சிவபக்திக்குள்ள போனதுக்கு அப்புறமும் அந்த துன்பங்கள் வரத்தான் செய்யும். ஆனா அதுக்கு முன்னாடி யார்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியாது, யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரியாது. மனசுல குமுறிக்கிட்டு கிடந்திருப்போம், என்னடா இவ்வளோ கஷ்டம் வருதே இவ்வளோ கஷ்டம் வருதேன்னு. ஆனா இந்த சிவபக்தி அப்படிங்கிற ஒரு பெரிய கடலுக்குள்ள நம்ம காலடி எடுத்து வச்சதுமே உரிமையா பேசுறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சிடுறாரு. யாரு? அப்பாட்ட, சிவனப்பாட்ட. எப்படி பேசியிருப்போம் போய், எதுக்கு இந்த கஷ்டத்தை எனக்கு கொடுக்குற, ஏன் இந்த கஷ்டத்தை கொடுக்குற, அப்படியா இப்படியா நீயா நானா அப்படிங்கிற மாதிரி உரிமையாக பேச ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிருப்போம். கோவில் இல்லைன்னா கூட வீட்டில் உட்காந்துட்டு அவர்கிட்ட உரிமையாக பேச ஆரம்பிச்சிருப்போம். இதெல்லாம் நடந்திருக்கா இல்லையான்னு யோசிச்சு பாருங்களேன். ஒரு உத்வேகத்தில், ஒரு உரிமையில் வேற யார்கிட்ட போய் கேட்க முடியும்? நம்ம அப்பாட்ட தானே கேட்க முடியும். போய் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறீ, யார் தாங்கிறது, நீயா வந்து தாங்குற அப்படின்ட்டு. இங்கே பாரு, இது வர்ற துன்பமெல்லாம் எனக்கானதல்ல, இது எல்லாமே நீ கொடுக்குற, நீயே வச்சுக்கு, நீயே அனுபவிச்சுக்க, எனக்கு என்ன வந்தாலும் சரி அந்த கஷ்டம் நான் படுற மாதிரிலாம் கிடையாது, அந்த கஷ்டம் உனக்கானது, அதனால நீ தான் இதை ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த உரிமை போராட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும் ஆரம்ப காலகட்டத்தில். இல்லை, எப்போதுமே ஏதாச்சும் ஒன்று வருது அப்படின்னா அதை கடந்து போகணுன்னா அப்பா கிட்ட அந்த சண்டை போடுற தன்மை அப்படிங்கிறது உண்மையாலுமே அவரை ஆத்மாத்மா நேசிக்கக்கூடிய எல்லாத்துக்கிட்டையுமே இருக்கும். அந்த ஒரு அன்பு, அந்த பாசம், இது எல்லாமே எங்கே இருக்கும் அப்படின்னா அப்பா மேலே இருக்கும். ஒருத்தர்கிட்ட உரிமை இல்லாத போது அவர்கள்கிட்ட போயிட்டு இப்படியெல்லாம் கேட்க முடியுமானா கேட்க முடியாது. மனித வாழ்க்கையில கூட நான் சாமியை கும்பிட மாட்டேன் போ அப்படின்ட்டு பேசாமல் இருக்கவங்களாம் இருப்பாங்க. அப்படியே ஒரு வைராக்கியம், இங்கே பாரு எனக்கு இது நடக்கிற, இப்படி இவ்வளோ நடந்துருச்சு, கொடுமையெல்லாம் நடந்துருச்சு, இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு நீ தான், அப்போ நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன் அப்படின்னு வைராக்கியத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
அவ்வளோ வைராக்கியத்தில் இருக்கோம்ல, நம்ம அவரை பற்றி நினைக்காம இருப்போமா? நொடிக்கு நூறு தடவை நினச்சிருவோம். அவர் மந்திரத்தை சொல்லாமல் இருப்போமா? வாய் சொல்லாதே தவிர மனசு ஆயிரத்தெட்டு தடவை சொல்லும். அப்படியே வந்துட்டு கண்டுக்காமல் கோயில் பக்கமே திரும்பாமல் போனால் கூட யாராச்சும் ஒருத்தர் எங்கேயாச்சும் சிவா அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தினா கூட அப்பா சிவபெருமானே அப்படிங்கிற மனசு டப்புன்னு திரும்பி பார்க்கும், யார் எங்கள் அப்பா பேர் சொன்னது அப்படின்ட்டு. சிவபெருமானேன்னு சொல்லிட்டா போதும், அவ்வளோதான். நம்ம வாயும் சிவபெருமானே சிவபெருமானேன்னு ஆரம்பிச்சிடும். நமசிவாயன்ற பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிட்டா போதும், அது என்னமோ ஒரு அலாதியான சந்தோஷம் மனசுக்குள்ளே வந்துடும். எவ்வளவுதான் கோவம் இருக்கட்டும், எவ்வளவுதான் வெறுப்பு இருக்கட்டுமே, மனசுக்குள்ளே அந்த அலாதியான சந்தோஷம் வந்துடும். வந்திருக்கா இல்லையான்னு யோசிச்சு மட்டும் பாருங்கள். நம்ம மனசில் வந்திருக்கா இல்லையான்னு யோசிச்சு மட்டும் பாருங்கள், கண்டிப்பாக வந்திருக்கும். வர்றதுக்கான காரணம் என்னென்னா, நாம் வேற சிவனப்பா வேற இல்லை, நாம் வேற சிவனப்பா வேற இல்லை அப்படிங்கிறதான் அந்த இடத்துல. நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறோம் அப்படின்னா சிவனப்பா மகிழ்ச்சியாக இருக்கார். நம்ம துன்பமாக இருக்கப்ப நம்மளை சந்தோஷமாக மாற்றணும்னா அடியார் பெருமக்கள் மூலமாக பல தகவல்களை கொடுத்து நம்மை மகிழ்ச்சியாக வைத்திருப்பார். காரணம், உன் மகிழ்ச்சி தான், அதாவது நம்முடைய மகிழ்ச்சி தான் இறைவனின் மகிழ்ச்சியுமே கூட. அது உயரிய தன்மை, அது அடியார் பெருமக்களிடையே இருக்கும். ஒருத்தரை பார்த்தா எளிதில் கடந்து போய்விட மாட்டார்கள். ஒருத்தர் துன்பப்படுறதை பார்த்தா எளிதில் கடந்து போய்விட மாட்டார்கள். அத்துன்பத்தில் பங்கு போட்டுக்கொள்ள முடியவில்லை என்றாலும் அந்த துன்பத்திலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வருவதற்கு என்ன செய்யலாம் என்ற வழிவகையை செய்யக்கூடிய ஆற்றல் சிவனடியார்களிடம் எப்பொழுதுமே இருக்கும். ஏன்னா அப்பனோட அருளை பெற்றவங்க அல்லவா, அப்பனோட அருளோட அந்த இன்பம் அப்படிங்கிறது என்னன்னு தெரியும். அந்த இன்பம் நமக்கு மட்டுமானதல்ல, அந்த இன்பம் இந்த உலகத்தவர் அனைவருக்குமானது. அப்ப யாம் பெற்ற இந்த இன்பத்தை பெருகை வையகம் அப்படிங்கிற மாதிரி அடியார் பெருமக்கள் எத்துன்பத்தில் இருந்தாலும் சரி, பிறர் எத்துன்பத்தில் இருந்தாலும் சரி, அவர்களுடைய துன்பத்தை போக்குவதற்கான வழியை அவர்களுக்கு காட்ட வல்லவர்களாக இருப்பார்கள். ஐயனோட பேரை சொல்லிட்டு அவர்கள் அவர் மேலே அந்த பாரத்தை போட்டுட்டு பிறர் துன்பத்தை துடைப்பதிலே வல்லவர்களாக இருப்பார்கள் சிவனடியார்கள். எப்பவுமே அந்த அன்பு பீரிடுகின்ற முகம், அடியார் முகத்தை எல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஒன்று, எப்போ பார்த்தாலும் நம்ம அப்பனை பற்றியே நினச்சிட்டு இருப்பாங்க, அப்பனுடைய மந்திரத்தவே சொல்லி கொண்டு இருப்பார்கள். எது எப்படி இருந்தாலும் சரி, அவங்க முகத்தில் அப்படி ஒரு பொலிவு இருக்கும். அது சிவன் குடியிருக்கின்ற இடமாச்சா, அப்போ அது பொலிவில்லாமல் எப்படி போகும்? பார்க்கவே ஆயிரம் சூரியன் பிரகாசத்திற்கு ஈடானதாக இருக்கும். சிவனடியார்களின் முகத்தை பார்த்தீங்க அப்படின்னா அந்த சூரிய பிரகாசத்திற்கு ஈடானதாக இருக்கும். ஏனென்றால் அந்த உள்ளத்திலும் உடலிலும் குடியிருப்பது சிவனாயிற்றே. அப்போ அதில் சோகம் இருக்குமா? இருக்காது. சந்தோஷம்தான் இருக்கும், பொலிவாகத்தான் இருப்பார்கள். அந்த பொலிவாக இருப்பவர்கள் மற்றவர்கள் மனதிலே கவலையை அண்ட விட மாட்டார்கள். எப்பேற்பட்டாயினும் சிவனுடைய அருளால் மற்றவர்கள் துன்பத்தை போக்கக்கூடியவர்களாக அடியார் பெருமக்கள் இருப்பார்கள். அப்படித்தான் அடியார்களாகிய நீங்களும் இருப்பீர்கள் என்று எண்ணுகின்றேன். உண்மைதானுங்களே?
சாதாரணமாக போகிற போக்கில் ஒரு உயிருடைய அந்த கஷ்டத்தை தாங்கிக் கொள்ளக்கூடிய தன்மை அடியார் பெருமக்களுக்கு எப்பொழுதும் இருக்காது. சிவனருளால் அந்த கஷ்டத்தை போக்கக்கூடிய தன்மையை இறைவன் அடியார் பெருமக்களாகிய நமக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் அது எவ்வளவு பெரிய கொடுப்பனை என்று எண்ணி பாருங்கள். அது பிறருக்காக உதவுவது அப்படிங்கிறது உயரிய கொள்கை, சிவபெருமான் நமக்கு இட்ட கட்டளை.